நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால், திருப்பதி அடிவாரத்துலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஸ்ரீநிவாச மங்காபுரம் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துக்கு வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் பேர் கல்யாண வெங்கடேஸ்வரர். சுவாமிக்கும் தாயாருக்கும் திருமணமாகி ஒரு 6 மாத காலம் இங்கே வந்து தங்கி இருந்ததாக சொல்லுவாங்க. இந்த இடம் வந்து நம்முடைய அலிபிரி நடைபாதையில் வந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இது வந்து ஸ்ரீவாரிமெட்டு போகிற வழியிலேருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய குளம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப திவ்யமாக இருக்கும். அவசியம் நீங்கள் திருப்பதி வரும்போது இந்த கோவிலில் வந்து தரிசனம் பண்ணணும்னு அன்போடு நான் கேட்டுக்கிறேன். எப்பயுமே இங்கே வந்து அப்பம் பிரசாதம், புளியோதரை பிரசாதம் எல்லாமே சுலபமாக கிடைக்கும். மறக்காமல் வாங்கிக்கோங்க. இங்கே நடக்கக்கூடிய கல்யாண உற்சவம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உங்கள் வீட்டில் யாருக்காவது திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து வேண்டிக்கோங்க. சீக்கிரமாக திருமணம் நடக்கும். திருமணம் நடந்த பிறகு இங்கே வந்து பெருமாளுக்கு திருமண சேவையில் கலந்து கொண்டு பெருமாளோட அருளை பெறணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஓம் நமோ வெங்கடேஷாய. திருநாவுக்கரசு தலைவர், தேசிய சிந்தனை பேரவை.